இது உபாய நெட்டை. அது எப்போங்க நமக்கு வர்றது? நீங்க சொல்றதை பார்த்தா இப்போதைக்கு வர மாதிரி தெரியலையே. அப்ப என்ன செய்யலாம்? உண்மை நெட்டை இல்லாட்டி பரவாயில்லையா, உபாய நெட்டையிலையாவது இல்லை. உண்மை நெட்டை நிற்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? உபாய நெட்டையில நிற்கணும். உபாய நெட்டையில நின்னாலும் உண்மை நெட்டைக்கு போக முடியும். புரியுதா இல்லைங்களா? அப்போ என்ன செய்யறாருங்க? உபாய நெட்டை விளம்பிய வகையில் நெட்டை மேவிடல் அரிதேல். மேல சொன்னபடி விளம்பிய என்னது? மேல எத்தனாவது பாட்டுல 84ல சொன்ன வகையில நெட்டை மேவுதல் எப்படிப்பட்டிருக்கு? அரிது. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு 2 நிமிஷத்துல போயிட்டீங்க. யார் யார் நிக்கிறது அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அரிது. விளம்பிய வகையில் நெட்டை மேவுதல் அரிதே. அப்ப என்ன செய்யலாம்? உபாய நெட்டிலையாவது இல்லை. என்ன செய்யறதுங்க? உண்மையா நிற்க முடியலன்னா நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து திருநீரை பூசிட்டு கூடத்துல போய் நின்னுக்கோ. அது என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு நடப்பையா திருநீரை பூசிட்டு போனாவே அந்த திருநீர் என்ன செய்யும்? அந்த வேலையை செய்யும். தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாம தொட்டாலும் நெருப்பு சுடும். நெருப்பு அது மாதிரி திருவேடத்தை போட்டுட்டோம்னா அது நம்மள என்ன செய்யும்? நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் உன்னை கொண்டு போய் நீங்க எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்திடும். அது அதை செய்யும், அந்த வேலையை அது செய்யும். அதனால என்ன செய்யற? உபாய நெட்டை, உபாய விளம்பிய வகையில் நெட்டை மேவிடல் அரிதே. முன்னம் அளந்து அறிவளித்தவற்றின் அளவும், முன்னம் அளந்து அறிவளித்தவற்றின் அளவும், அதாவது கருவிகளது இயல்பு அறியணும். அது சடம், அது சடம், அது நமக்கு அறிவை கொடுக்காது. இதுக்கெல்லாம் பெரிய ஞானம் வேண்டாம். இப்போ நமக்கே தெரியுமா இல்லையா? சித்தாந்தம் படிச்சதுக்கு அப்புறம் இந்த கருவி நமக்கு ஒன்றும் பயன்படாதியா, சடப்பொருளியா, இது தானா வராது, இது போச்சுன்னா ஒரு காரணம் இருக்கு, வந்துச்சுன்னா ஒரு காரணம் இருக்கு. போச்சுன்னா என்ன அர்த்தம்? கேவலம். வந்துச்சுன்னா சகலம். ஏன் போச்சு? ஏன் போச்சு? எப்ப போகுதுங்கிறத பொறுத்து இருக்கு. போகும்போத எப்ப போச்சுங்கிறத வச்சு அதுக்கு ஒரு தன்மை இருக்கு. பாடம் கேட்கும் போது போச்சுன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தீவினைன்னு அர்த்தம். பாடம் கேட்கும் போது போயிடுச்சுன்னா தீவினையா? அதை கேட்கிற அளவுக்கு உனக்கு புண்ணிய பிள்ளையா, அதனால என்ன செஞ்சிருச்சு? அது பாட்டு கிளம்பி போயிடுச்சு. இப்போ சினிமா பார்த்துட்டு போது தூங்கிடுச்சு. என்னது? நல்வினை.
இதெல்லாம் நீ பார்க்காதையா, இதை ஏன் போய் பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு. இப்ப தூங்குறது தான். எப்ப தூங்கணும்னு இருக்கா இல்லையா? இது நமக்கு தகராறு என்னது? சினிமா பார்க்கும் போது தூக்கமே வரமாட்டேங்குது சார். பாடம் கேட்டா அப்படி வருதுங்க, எங்க இருந்தா வருதுன்னு தெரியல. அவரை அருமையா நடத்துறார். எப்ப எதுக்கு தூங்குறது? அப்ப கருவிகள் விடுவதும் எதனால? வினைக்கு தக்கவாறு. வினைக்கு தக்கவாறு தான்.
ஒவ்வொரு வகுப்பும் 4:15 மணிக்கு மேலதாங்க
நாளைகளுக்கு மேலதான் சொல்றோமா? அது திருவருள் சம்மதம் தான். நான்லாம் நேரத்தை பார்த்துட்டு சொல்லலைங்கய்யா.
தேவலத்துக்கு போறதுக்கும் ஒரு அனுபவம் இருந்து தான் போகுதுன்னு சொல்றாங்க.
அது வந்து இயல்பா நம்ம இரவு தூங்குறோம் எந்திரிக்கிறோம், அது வேற, அது வேற. அது இயல்பா நமக்கு கருவிகளுக்கு ஓய்வு வேணும், அயற்சியினால வர்றது அது வேற.
அதனாலே நாணம் வருதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அனுபவம் தானே. கருவி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வேலை செய்யாது, அது தேவைதான். சரிங்களா? எனவே முன்னம் அளந்து அறிவு அளித்தவற்றின் அளவு. முன்னம் என்ன செய்யுங்க? அளந்து அறிவு அளிக்குது. அளந்து என்னது? எப்பப்ப கூட்டணும், எப்பப்ப பீச புடுங்கணும், எதப்பப்ப கூட்டணும், எப்பப்ப பீச புடுங்கணும்னு யார் செய்யறா? பெருமான் தான் செய்யறாரு. பெருமான் தான் செய்யறாரு. அப்போ நல்வினை இருந்தா அதுக்கு தக்க மாதிரி பீச புடுங்குவார், பீச போடுவார். தீவினை இருந்தா அதுக்கு தக்கவாறு புடுங்குவாரு, போடுவார். இதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாமே யார் கையில இருக்கு? அவங்க கையில தான் இருக்கு. அதனால என்னது, இந்த கருவிகளை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு என்ன வரணும்? சாமி கொஞ்சம் பாடம் நடக்குது, கொஞ்சம் கருணை செய்யுங்க, நான் ஏதாவது முன்ன பின்ன செஞ்சிருந்தாலும் அப்புறமா அந்த கணக்கெல்லாம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் பாடம் கேட்க விடுங்க அப்படி யாரை கேட்கணும்? பெருமானை தான் கேட்கணும். பூஜை பண்ணும் போத விண்ணப்பமே அதுதானே. என்னது? பெருமானே பூஜை முடிகிற வரைக்கும் அறிவை கொஞ்சம் ஒழுங்கா நீங்க தான் வச்சிருக்கணும். ஏன் நம்ம முயற்சி பண்ணியெல்லாம் அறிவு நிற்காது. பெருமாண்ட விண்ணப்பம் செஞ்சுதான் பூஜையில உட்காரணும். இந்த வழிபாடு நிறைவேறுகிற காலம் வரை என்னுடைய அறிவு புறம் போகாது, உன்னுடைய திருவடியிலே அடங்கி நிற்பதற்கு நீ திருவருள் பாலிக்க வேண்டும் பெருமானே அப்படின்னு விண்ணப்பம் செஞ்சுதான் பூஜையில உட்காரணும். அப்பதான் பூஜை முடிக்கிற வரைக்கும் ஒழுங்கா பூஜை நடக்கும். எல்லாம் எங்கேயும் அறிவு போகாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு உட்காந்தா என்ன ஆயிரும்? உட்கார்ந்த உடனே கிளம்பிடும்.
புரியுதா இல்லைங்களா? அப்ப செய்வானும் தானே, செவிப்பானும் தானே, அவன் தான் செய்விக்கிறான். எனவே அளந்து அறிவெடுத்தவற்றின் அளவும் மற்றும் அவற்றினாலே உடம்பும் தனையும். ஆன்மாவின் இலக்கணத்தை அறியணும், கருவிகளின் இலக்கணத்தை அறியணும். இந்த ரெண்டையும் அறிஞ்சிட்டு என்ன செய்யணும்? உள்ளபடியும் என்னதுங்க, இறைவனது இயல்பு மூணு அறியணும். நம்முடைய இயல்பு அறியணும், கருவிகளின் இயல்பை அறியணும், பதியின் இயல்பை அறியணும். எப்பன்னா ஒன்று செய்யும் போது இந்த மூணையும் யோசிச்சு பார்க்கணும். இப்ப நெட்ட ஞான நெட்ட நமக்கு வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இப்ப ஒவ்வொரு செயல் செய்யும் போது என்ன செய்யணும்? மூணை நினைக்கணும். கருவி என்ன எப்படிப்பட்டது, நாம எப்படிப்பட்ட ஆளு, திருவுருள் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இப்படி பார்த்து பார்த்து ஒன்னுலையும் மூணையும் பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம அறிவு கொஞ்சம் கொஞ்சமா விளங்கும்.
ஐயா, இது அன்றாட செயலுக்கா இல்ல பூசைக்கு மட்டும்? அன்றாட செயலுக்கே இதை சொல்றீங்களா?
எல்லாத்துக்கும் பொருந்தும், பூசைக்கும் பொருந்தும், மற்றதுக்கும் பொருந்தும். நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? நான் செய்ய முடியுமா, என்னால இது முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா நேரம் இங்க வந்த வார்த்தை அப்படியே நிற்கும். அறிவுல வந்தாலும் என்னவா வராது, வார்த்தையா வராது. இப்போ எவ்வளவு அடங்கியிருக்கு? வார்த்தை வராம அடங்கியிருக்கு. ஆனா அறிவுக்கு வந்துருச்சு. இப்ப நீங்க இதே பழக்கம் பண்ணிக்கிட்டே இருந்தா அது என்ன ஆகும்? அறிவுல வராது. புரியுதா இல்லைங்களா? அப்ப என்ன செய்யணும்? ஒவ்வொரு செயலையும் இந்த மூளை பார்க்கணும். உன்னால முடியுமா? நான் செஞ்சேங்கிறிய, உன்னால செய்ய முடியுமா? இல்ல இந்த கருவி தான் உனக்கு செய்யுமா? இதை யார் செஞ்சிருக்கிறா? பெருமான் தான் செஞ்சிருக்கிறான். பெருமான் தான் செய்தான், பெருமான் தான் செய்யறான். பிறகு நமக்கு துன்பம் வருகிறது, இவனால் வருகிறது, இவனால செய்ய முடியுமா? அது பெருமான் தான் ஓட்டுறான். ஒரு நல்லது வருது, இவனால் நமக்கு நல்லது செய்ய முடியுமா? பெருமான் தான் ஓட்டுறான். அப்போ ஒவ்வொரு செயலிலும் எதை பார்க்கணும்? கருவியின் இயல்பு, ஆன்மாவின் இயல்பு, சிவத்தினுடைய இயல்பு. எனவே இந்த மூணையும் பார்த்தா செவ்வே தளர்ந்திடாத உவப்ப என்ன ஆகும்? அந்த அத்துவித இழப்ப, அத்துவித கலப்பை அறிந்து அவன் என்ன இருக்கிறான்? ஒன்றாய் இருக்கிறான், உளராய் நிற்கிறான், வேறாய் நிற்கிறான். நமக்கு உள்ள இருந்து இயக்கிக் கொண்டு இருக்கிறான். பிறர் மூலம் அவற்றை நமக்கு ஊட்டுகிறான். எல்லாமே என்னதுங்க? சிவத்தினுடைய திருவுருள் என்று தளர்ந்திடாதே. தளர்ந்திடாத ஒவ்வொரு செயலையும் பார்க்கணும், ஒவ்வொரு செயலையும் பார்க்கணும். நமக்கு நாவுக்கரசு பெருமானை சொல்கிற போது மலைவாரும் இடைவினையும் உளவாரத்தின் படையரா திருக்கரமும், உளவாரத்தின் படையரா திருக்கரமும் மலைவாரும் இடைவெளியும். அவர் கண்டு அப்படியே கண்ணீர் வந்துகிட்டே இருக்குமா? யாரு கண்ணுல? நாவுக்கரசு பெருமானுடைய கண்களிலே தாரை தாரையா கண்ணீர் வந்து கொண்டே இருக்குமா? ஏன்னு கேட்டா பெருமானை நினைச்சா கண்ணீர் வருது, பெருமானை நினைச்சா கண்ணீர் வருது. அவர் மறக்கவே மாட்டேங்கிறார்.
மறக்கல. என்ன என்னது நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கண்ணீர் என்ன செய்யுதுங்களா? அப்படியே வந்து கொண்டே இருக்கிறதா. பெருமா அவர் யாருடைய கண்ணில்? அவர் அதுதான் சொல்ல, இணைவாரும் மழைவாரும் கண்ணீர். அப்ப அது ஏன் வந்து மழை போல கண்ணீர் வருது, தொடர்ந்து வருது. அந்த உபகாரத்தை மறக்காம நினைக்கிறது. இறைவனது உபகாரத்தை மறக்காம நினைக்கணும்னா எப்படி நினைக்கிறது? அவன் எப்போ உபகாரம் செய்யறானோ அப்ப நினைக்கணும். எப்போ உபகாரம் செய்யறான்? செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொரு கணமும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்ப என்ன செய்யணும்? நினைச்சுக்கிட்டே இருக்கணும். உபகாரத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தா மறக்க மாட்டான்.
எல்லாம் உபகாரம் தான்.
எல்லா உபகாரம் தான். நமக்கு ஒரு மூச்சு வெளியே வந்து உள்ள போச்சுன்னா அவன் உபகாரம். இல்லைன்னா போனவன் போனாண்டி தான். வெளியே போன உள்ள வரணும்னு என்னது? அவனது உபகாரம். கண்ணு மிக்கணும்னா அவனது உபகாரம். இவன் பொழுதும் என் நெஞ்சில் நீங்க கண்ணை முடித்து முடிக்கணும்னா அவன் உபகாரம் வேணாதான் கண்ணை அசைக்க முடியும். அப்போ ஒவ்வொன்றும் அவனுடைய உபகாரம். அதை மறக்கலாமா? அப்போ ஞான நெட்டை அடையலைன்னா உபாய நெட்டையில் என்ன செய்யணும்? அவன் உபகாரத்தை மீள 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 நடந்து கொண்டால் மற்ற தன்மையாகும். எது? அதற்கு பேரு உபாய நெட்டைன்னு பேரு. அவன் உபகாரத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தா உபாய நெட்டை. புரியுதுங்களா? உபாய நெட்டின் வழியா எதுக்கு போகலாம்? உண்மை நெட்டைக்கு போகலாம் என்று இந்த பாடல்ல சொல்றார். சரி, சாப்பிடுங்க. திருச்சிற்றம்பலம்.